வருகிற குரு பெயர்ச்சி மே மாதம் ஒன்னாம் தேதி, சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி பிறக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி கன்னி ராசிக்காரர்களுக்கு ஒரு அருமையான நல்ல பலனை கொடுக்கக்கூடிய பெயர்ச்சியாக இந்த பெயர்ச்சி இருக்கும். முக்கியமான ஒரு இரண்டு காரணங்கள் கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் இருக்கும். இன்னும் ஒரு வருடத்திற்கு ராசிக்கு ஆறில் பாவக்கிரகமான சனி இன்னும் ஒரு வருஷத்துக்கு அங்கதான் நிற்க போகுது. ஆறில் பாவக்கிரகங்கள் நிற்பது நல்லது. ராசிக்கு எட்டில் சுபக்கிரகங்கள் நிற்பது நல்லது. அப்போ எட்டாம் இடத்தில் இருந்த குரு இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு மாறுகிறார். அப்ப கன்னி ராசியில் ஒன்பதில் நிற்கும் குருவால் பெண்களுக்கு ஒரு சிறப்பான குரு பெயர்ச்சியாக இருக்கும். நினைத்தது நடக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கும். ஒருத்தர்கிட்ட வேலை சொல்லி வேலை வாங்கக்கூடிய திறமை பெண்களுக்கு உருவாகும். இது முக்கியமா எந்த நேரத்துல நடக்கும் அப்படின்னா, குருவுக்கு குரு நின்ற ராசி சுக்கிரன் ரிஷப ராசி. ரிஷபராசியில உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் பாவகம். ஒன்பதாம் பாவத்துல சுக்கிரனோட வீட்டுல குரு நிக்கிற நிற்கும் பொழுது குருவுக்கு திரிகோணத்தில் வருங்காலம், அஞ்சு ஏழு ஒன்பதில் வருங்காலம் பெண்கள் நினைத்ததை நடக்க நடத்தி காட்டக்கூடிய அளவுக்கு, நினைத்ததை சாதிக்கும் அளவிற்கு வேலையாகட்டும், தொழிலாகட்டும், குடும்பமாகட்டும், எந்த ஒரு நிலையிலும் பெண்கள் ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு நல்ல குரு பெயர்ச்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. குரு நிதிநிலை, அதாவது ஃபைனான்ஸ் என்று சொல்லக்கூடிய நிதிநிலை, குருவின் சம்பந்தப்பட்ட அனைத்து தொழில்களும் தொழில்கள்லையும் வந்து இது வரைக்கும் எதுவுமே கிடைக்கலையே, முயற்சி பண்ணி கிடைக்கலையே அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி ஒரு நல்ல பலன்களை நினைத்ததை சாதிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு எதையும் ஒரு தூக்கி நிறுத்தக்கூடிய ஒரு அமைப்புல கன்னிராசிக்காரர்களுக்கு இன்னும் ஒரு வருடத்துக்கு கிட்டத்தட்ட பன்னெண்டரை மாதங்கள் குரு அங்க நின்று பார்க்கும் பொழுது உங்கள் ராசியை பார்க்கிறார். ராசியை பார்க்கும் பொழுது உங்களுடைய எண்ணங்கள், திறன், திறமை அனைத்தும் வெளிப்படக்கூடிய அமைப்பு. உங்களுடைய புத்திசாலித்தனம் ஆல்ரெடி நீங்க வந்து புதன் ராசியில் பிறந்த கன்னி ராசியில் பிறந்தவங்க ஆல்ரெடி நீங்க புத்திசாலிகள் தான். இந்த புத்திசாலித்தனத்தை இது வரைக்கும் யூஸ் பண்ண முடியலையே, கையில கிடைச்சதெல்லாம் தட்டி தட்டி போயிருது, நினைச்ச வேலை நடக்கலையே அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிறவங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அனைத்தையும் கொடுத்து உங்களுடைய செட்டில் ஆகிற அளவுக்கு கொண்டு போய் இந்த குரு பெயர்ச்சி நிறுத்தும். காரணம், உங்கள் ராசியில் இருக்கும் கேதுவை சுபகிரகமான குரு பார்க்கிறார். அப்போ என்ன செய்வீங்க? நாலாம் இடத்த அதிபதி இல்லையா, ராசியை பார்க்கிறார். நீங்கள் வந்து ஒரு வீடு கட்டுறீங்க, நிலம் வாங்குறீங்க, சம்பந்தப்பட்ட அனைத்தும் வீடு, நிலம், வண்டி, வாகனம் சம்பந்தப்பட்ட ஏற்கனவே நின்று போன என்னடா கையில கிடைச்சது கைக்கு கிடைச்சது வாய்க்கு கிடைக்கலையே வாய்க்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சியில அனைத்தும் நீங்கள் செய்து க செய்து முடித்து காட்டக்கூடிய அளவுக்கு இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு இருக்கும். வயதுக்கு தகுந்தாற் போல் இருக்கும். அதாவது ராசியை பார்க்கறதுனால நீங்க எதுலையுமே தெளிவான மனநிலைக்கு வந்துருவீங்க. கேதுவால ஒரு சில பிரச்சனைகள் வந்து நடந்திருந்தாலும் கேர்வை குது பார்க்கறதுனால நீங்க வந்து அதை செய்யக்கூடிய அமைப்பு அந்த குரு பயிற்சி உங்களுக்கு கொடுக்கும். ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சனி ஆறில் இருக்கிறது பாவகிரகமான சனி, ஒரு சுபக்கிரகம் ஒன்பதில் இருக்கிறது, ஆறு ஒன்பதில் ஒரு பாவக்கிரகமும் சுபக்கிரகமும் இருக்கக்கூடிய அமைப்புல ரா சனி அங்க ஒரு வருஷத்துக்கு இருப்பார், குருவும் ஒரு வருஷத்துக்கு இருப்பார். அப்ப இந்த ஒரு வருஷம் கன்னிராசிக்காரர்களுக்கு எது தொட்டதை துலங்கும் ஒரு குரு பயிற்சியாக இந்த பயிற்சி இருக்கும். உங்களுடைய மூன்றாம் பாவகம், உங்களுடைய திறமை, உங்களுடைய பேரு, புகழ், சந்தோஷம் அனைத்தும் நிலைநிறுத்தக்கூடிய அளவுல குருவினுடைய காரகத்துவங்கள் அதானே வரும். மூன்றாம் இடத்து உங்க திறமையை பார்க்குது, புகழை பார்க்குது, உங்களுடைய தைரியத்தை பார்க்குது. அந்த தைரியம் எல்லாம் வரும் செய்யக்கூடிய அளவுக்கு. இது வரைக்கும் பேரு புகழ் எதுவும் கிடைக்கலையே அப்படின்னு நினைச்சவங்களுக்கு பூரா இந்த குரு பயிற்சி அனைத்தையும் உங்களுக்கு கொடுத்துரும். ஒரு வயதுக்கு தகுந்த பொருள் கொடுக்கும், உள்ள நல்ல தசாபுத்திகளுக்கு தகுந்த பொருள் கொடுக்கும். அப்படியே தசாபுத்திகள் ஒரு நல்ல தசாபுத்திகள், யோகாதிபதிகள் தசாபுத்திகள் நடந்ததுன்னா இந்த குரு பயிற்சியிலேயே நீங்க செட்டில் ஆகக்கூடிய ஒரு அமைப்புக்கு கொண்டு போய் விட்டுரும். கடனெல்லாம் ஒரு சில கட்டுக்குள்ள வந்து நீங்க செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் வீடு வண்டி வாங்கின அமைப்புல எல்லாம் முடிஞ்சு ஒரு நல்ல ஸ்டாண்டர்டான நிலைக்கு உயர்த்தி காட்டக்கூடிய ஒரு குரு பயிற்சியாக இந்த பயிற்சி உங்களுக்கு இருக்கும். ஒரு இருபத்தைந்து வயதுக்கு உள்ள இருக்கிறவங்களுக்கு புதிதாக, அதாவது வரக்கூடிய வாழ்க்கை துணை எப்படி இருக்க போகுதுங்கிறத ஒரு நிலையை கொடுக்கும், காதலை கொடுக்கும், அதை நிறைவேற்றியும் வைக்கக்கூடிய அமைப்புல இந்த குரு பயிற்சி உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தடுத்து கொண்டிருந்த அதிர்ஷ்டங்கள் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு இருக்கும். பொதுவா கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு ஏழுல ராகு இருந்தாலும், ராகை பத்தி நம்ம இப்ப பேசுறது இல்லை, இது குரு பயிற்சி. குருவால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த ஒரு வருஷத்துல கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதனால இது இது வரைக்கும் எந்த வகையிலும் தடைபட்டு இருக்கட்டும். ராசி மூன்றாம் இடம், உங்களுடைய ஐந்தாம் இடம். இத ஐந்தாம் பார்வையாக உங்க ராசியையும், ஏழாம் பார்வையாக உங்களுடைய தைரிய ஸ்தானத்தை, உங்களுடைய திறமையை வெளி கொண்டு வரக்கூடிய அமைப்பை உள்ள மூன்றாம் பாவத்தை, உங்கள் அதிர்ஷ்டஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் பாவத்தை வலு, அதாவது குரு பார்க்கிறார். எந்த ராகு சனியினுடைய இணைவையோ பார்வையோ இல்லாத குரு, ராகுவோட இணைவில்லை, சனியின் பார்வையும் இல்லை, இயல்பாக இருக்கிறார். அவரு ஒரு சுபகிரக வீட்டில், பகை வீட்டில் இருந்தாலும் சுபகிரக வீட்டில் இருக்கிறார். இந்த குருவுக்கு கேந்திர திரிகோணத்தில் வரும் காலம், சுக்கிரன் வரும் காலம் பெண்களுக்கு முன்னேற்றமான காலமாக இருக்கும். குழந்தைகள், அதாவது வெளியூர் வெளிநாடு, எட்டில் குரு நின்று ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு இந்த தடைப்பட்ட காரியங்கள்லாம் ஒரு வெளிநாடாகட்டும். ஏன்னா எட்டாம் பாவகம் ஒரு சுபக்கிரக தொடர்பில் இருக்கிறது. அப்போ எட்டாம் பாவகத்தினுடைய சுப ஆதிபத்திய பலன்கள் நடக்க ஆரம்பிக்கும். ஒரு வெளிநாட்டுக்கு போறது, வெளிநாட்டுல இருக்கிறவங்க சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாமே தடைப்பட்ட வேலைகள் எல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு உருவாகும். வெளிநாடு போக காத்துக்கிட்டு இருந்தவங்க தசாபுத்திகளின் அடிப்படையில், தசாபுத்திகள் எட்டு பன்னெண்டாம் இடங்கள், அதாவது எட்டாம் இடமும் அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் பாவகமும் பன்னெண்டாம் பாவகமும் ஒரு சுப கிரக தொடர்பை பெற்று சரராசியில் இருக்கும் தசை இப்பொழுது நடந்து கொண்டிருந்து இந்த குரு பெயர்ச்சியில அந்த தடைப்பட்ட வெளிநாடு எவ்வளவோ முயற்சி பண்ணி எவ்வளவோ ட்ரை பண்ணி போக முடியாத ரொம்ப நாள் இழுத்து அடிச்சு இருக்கக்கூடிய அமைப்புல இருக்கிற இளம் வயதுல இருக்கிறவங்க, ஒரு முப்பது வயசுக்கு மேல வாழ்க்கையில செட்டில் ஆகக்கூடிய போக முடியலையே அப்படின்னு இருக்கிறவங்கலாம் இந்த குரு பயிற்சியில வந்து போய் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு, நீங்க வந்து உங்களுடைய வருமானத்தை உயர்த்தி கொள்ளும் அமைப்பு, இதெல்லாம் இந்த குரு பயிற்சியில உங்களுக்கு கிடைக்கும். அதே போல பாத்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய தந்தை ஒன்பதில் குரு நிற்கும் காரணத்தால உங்களுடைய தந்தையால் உங்களுக்கு செய்ய வேண்டிய அனைத்தும் கிடைக்க வேண்டியது அனைத்தும் இப்போ இந்த குரு பயிற்சியில உங்களுக்கு கிடைக்கும். பணமாகட்டும், பொருளாகட்டும், அவருடைய உதவியாகட்டும், அதாவது தந்தையினுடைய உங்களுக்கு கொடுக்க வேண்டியது எல்லாம் என்ன செய்யணும்னு நினைக்கிறாரோ இந்த குரு பயிற்சியில உங்களுக்கு செஞ்சு உங்களுடைய உங்களை வந்து ஒரு உங்களுடைய வாழ்க்கை தரத்தையோ வாழ்க்கைக்கு செட்டில் பண்றக்கூடிய அமைப்பையோ தந்தையால உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஒன்பதாம் இடத்தின் குருவால் கன்னிராசிக்காரங்க இந்த ஒரு வருடத்துக்கு எந்த ஒரு விஷயத்திலையும், அதாவது தொழிலாகட்டும், வீடு கட்டுவதாகட்டும், வண்டி வாகனம் வாங்குறதாகட்டும், உங்களுடைய திறமையால் பிழைக்கும் தொழில் எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பிரெயினை வச்சு சம்பாதிக்கக்கூடிய தொழில் அனை மீடியாவாகட்டும், எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, உங்க புத்தியை வச்சு நீங்க பிழைக்கக்கூடிய அமைப்புல இருக்கிறவங்களுக்கு இந்த குரு பயிற்சி பெரிய லெவல்ல எதையும் ஒரு ஸ்ட்ராங்கா தூக்கி நிறுத்தக்கூடிய அமைப்புல இந்த guru peyarchi kanni ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய ஒரு பன்னெண்டரை மாதங்கள். எப்படி அந்த பன்னெண்டரை மாதங்கள் எப்படி உங்களுக்கு நடக்குது அப்படின்னா, ஒரு முக்கியமான பாவ கிரகமே ஆறுல மறைஞ்சிருக்கு. உங்களுடைய உங்க ராசிக்கு யோகாதிபதியான குரு, யோகாதிபதியான சனி ஆறில் மறைந்திருக்கிறார். கடன் நோய் எதிரி அமைப்பு இருக்கக்கூடாது, அழியணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் ஆறாம் இடத்துல சனி நிக்குது. அப்படிங்கிறப்ப குருவினுடைய பார்வையால நீங்கள் ஒரு பிரைட்டாக போகிறீர்கள். உங்களை பார்க்க ராசியை பார்க்கிறது, ராசியை பார்க்கறது என்ன, உங்களை பார்க்கிறது. அப்போ இது வரைக்கும் தடைப்பட்ட ஏகப்பட்ட குழப்பங்கள், ஒரு சில பிரச்சனைகள், என்ன செய்யறது ஏது செய்யறது செய் செய்வது தெரியாமல் இருந்தவர்களுக்கெல்லாம் இந்த குரு குருவினுடைய பார்வை உங்களுடைய குருவின் பார்வை ஒரு விதிவிலக்கு. நீங்க தெளிவாயிருவீங்க. எல்லா வகையிலையும் ஒரு முன்னேற்றமான பாதையில போய் ஒரு செட்டில் ஆகக்கூடிய அமைப்பை இந்த குரு பயிற்சி உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும் நிலையில இந்த குரு பயிற்சி இருக்கும். அப்ப ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த ஒரு வருஷம் ஒரு பன்னெண்டரை மாதங்கள் கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு ஒரு தூக்கி நிறுத்தும் அருமையான குரு பெயர்ச்சியாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி மிதுன ராசிக்காரர்களுக்கு அமையும்.